இன்னைக்கு பேச போகிறது வந்து உயிர் இல்லாத ஒன்றுக்கு எப்படி உயிர் கொடுக்க போகிறோன்றதான் பேச போகிறோம்.
ம்.
இந்த டைட்டில் கொண்டு வந்ததுக்கே எப்படி எனக்கு தோணுச்சுன்னா, நம்ம 2 வருஷத்துக்கு முன்னாடி இங்கிலாந்து போயிருந்தப்ப ஆன் கிரஹாம் நம்ம வந்து கார்ன்வால் கூட்டு போயிருந்தாங்க.
ம்.
அங்கே வந்து உலகத்திலேயே பிரசித்தி பெற்ற ஒரு ப்ராஜெக்ட் இருக்குது, ஈடன் ப்ராஜெக்ட் அப்படின்னு.
ஈடன் ப்ராஜெக்ட்.
அதுக்கு போனோம். ஒரு ஃபுல் நாள் ஆகுது பார்க்கறதுக்கு கூட, அது கூட பத்தாது. அதில் பார்த்தோம்னா ஒரு பழைய இந்த லைம் எடுக்கிறாங்கல்ல சுரங்கம், அதை வந்து ஒரு ஓப்பன் பிட், அது திறந்த வெளி.
சுரங்கம். ஆ.
அதில் வந்து நிறையா ஒரு 5-6 பபுள் மாதிரி, சோப் பபுள் மாதிரி கிளாஸில் பண்ணி அதுக்குள்ளார வந்து உலகத்தில் இருக்க எல்லா விதமான செடி கொடிகள்லாம் வச்சுருக்காங்க, மரங்கள் எல்லாமே
எல்லா சரி. அது எங்க அழிஞ்சாலும் அங்க அழியாது அப்படிங்கிற மாரி தான். இல்ல?
அங்கே அல்லது மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த அந்த ஊருக்கு தகுந்த மாதிரி டெம்பரேச்சர் அதெல்லாம் மெயின்டைன் பண்ணுறாங்க.
ஆ. எல்லாம் வச்சு.
அங்கே மெடிட்டரேனியன் கிளைமேட்டில், அதாவது ஸ்பெயின், இட்டலி, போர்ச்சுகல் அந்த இடத்துலேருந்து எடுத்துகிட்டு வந்த ஒரு பர்டிகுலர் மரம் OliveTree. அதோடைய வயசு என்னன்னா 1800 வருஷம்.
அப்பா!
இதுக்கு பின்னாடி ஒரு கதையே இருக்குது. இந்த மரம் வந்து அங்கே ரொம்ப நாளாக இருந்துச்சு. எப்போ ரோமாபுரியர்கள் வந்து ஐரோப்பாவை வந்து ஆண்டதுலேருந்து அந்த காலத்துலேருந்து ஒரு கடைசி ஒரு 20-30 வருஷமாக ஒன்றுமே இலையும் இல்லை, காயும் இல்லை, ஒன்றும் இல்லை.
ஒண்ணு காயில்ல.
அதனால் என்ன பண்ணாங்க, அந்த ஓனர் என்ன பண்ணார், இதை வெட்டிடலான்னு ஒரு யோசனை பண்ணார்.
ஓனரா? ஆ. ம்.
அப்போ இதை கேள்விப்பட்டவங்க வந்து என்ன பண்ணாங்க, அந்த ஈடன் ப்ராஜெக்ட்லேருந்து அவங்களுக்கு ஒரு ஏஜென்ட் இருக்காங்க உலகத்தில் இருக்க இந்த பிரசித்தி பெற்ற மரங்கள்லாம் எடுக்கிறதுக்கு. அவங்ககிட்ட சொல்லி அந்த மரத்தை அப்படியே அந்த வேரோடையே எடுத்துகிட்டு வந்து இங்கே வந்து அந்த என்ட்ரன்ஸ் முதல்ல நம்ம அந்த மெடிட்டரேனியன் ஜோனுக்கு என்ட்ரு பண்ணுறோம்ல, அங்கே முதல்ல வச்சுருக்காங்க.
அ, ஆ.
அது என்னன்னா, இன்னைக்கு இது வச்சு ஒரு 5-6 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு பார்த்தா எங்கே பார்த்தாலும் மேலே ஃபுல்லாக பச்சை பச்சைன்னு இலை.
பாருங்களேன். 1800 வருஷத்துக்கு முந்தின ஒரு மரம்.
வருஷம் கழிச்சு இப்போ உயிர் திரும்பி வந்திருக்குது.
ஆ.
அதாவது நம்ம உயிர்ன்றப்ப அதை வந்து நம்ம உயிர்னா என்ன இன்னைக்கு அதை வந்து கொஞ்சம் பார்க்கணும். உயிர்னா என்ன தெரியுமா? உயிர் இல்லை, உயிர்னா அதுக்கு அடையாளம் என்னன்னா ஒரு அசைவு இருக்கணும்.
உயிர்னா நம்மளுக்கு வந்து
உள் அசைவோ இல்லை வெளி அசைவோ கட்டாயம் இருக்கணும். ஒன்றுமே இல்லாதனால தான் இந்த மரத்தை நினச்சாங்க, ஒன்றுமே நடக்கலை. உள்ளார உள் அசைவு அதனால பார்க்க முடியாது இல்லையா? அதனால் எப்பயுமே அந்த மரத்துக்கு வந்து அசைவுகள் இருந்திருக்கு, ஒரு லைஃப் இருந்திருக்கு. அதனால் நம்ம என்றைக்குமே எது எடுத்தாலும் டக்குன்னு நம்ம வந்து முடிவு பண்ணக்கூடாது.
முடிவு பண்ணக்கூடாது.
ஆ.
பார்த்தீங்கன்னா, அமெரிக்காவில் ஒரு லேடி, அவங்க பேர் மேரி ரைன் ஹார்ட் அவங்க பேர். அவங்க சின்ன வயசுலேருந்தே 19 வயசுலேருந்தே துப்பறிய நாவல்கள், நாடகங்கள் எல்லாம் எழுதி அழகாக கடைசியில் ஒரு ட்விஸ்ட் அழகாக கொடுப்பாங்களாம். அவங்களுக்கு வந்து சின்ன வயசுலேருந்தே பிரஸ்ட் கேன்சர். அவங்க எப்போ வேணா இறக்கலாம், எப்போ வேணா போகலாம் அவங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து அந்த எழுத்து மேலே இருந்த ஒரு ஆவல் எந்த லெவலுக்கு போச்சுன்னா, 82 வயசு மட்டும் அவங்க உயிரோடு இருந்து அவங்க வந்து அழகாக எழுதிக்கிட்டே இருந்தாங்களாம்.
இருந்தாங்க. கரெக்டாக.
அந்த எழுத்து தான் அவங்களுக்கு உயிர் நாடியாக இருந்தது பாருங்களேன்.
கரெக்டாக. எப்பவுமே வாழ்க்கையில் அதான் முக்கியம் நமக்கு. என்றைக்குமே வந்து எது வந்தாலும் சரி, இப்போ கேன்சர்னா உடனே என்ன பண்ணுறோம், சரி இப்போ இதுக்கு மேலே என்ன மனசு உடஞ்சி போகிறோம்.
மனசு உடைஞ்சிடுறோம்ப்பா. ம்.
உடையக்கூடாது. சரி, இருக்கிற மட்டும் கடவுள் கொடுத்துருக்க மட்டும் நம்ம என்ன பண்ணலாம், அதை வச்சுட்டு நம்ம உயிர் நமக்கு இருக்கிற சக்திகளை வச்சுட்டு திறமைகளை வச்சுட்டு என்ன பண்ணலாம், அது ரொம்ப முக்கியம்.
ம். திறமைகளை. ம்.
அதனால் இன்னைக்கு அது வந்து நம்ம ஷேர் பண்ண வேண்டியது ரொம்ப முக்கியம்.
ம். ம். இன்னைக்கு யுத்தனேசியாங்கிறது ஒரு ஒரு கல்ச்சராகவே வருது.
ஆமாம்.
அதாவது இதுக்கு மேலே என்னால் இருக்க முடியாது, அதனால் மருந்து கொடுத்து நான் இறந்து போயிடலாம், அந்த மாதிரி ஒரு நிலையில நிறைய பேர் இருக்காங்க. ஆனால் இந்த இதில் பார்த்தீங்கன்னா, இந்த 1800 வருஷத்து ஒரு மரம் இன்னைக்கு உயிர் பெற்று நிற்குதுன்னா,
எப்படி உயிர் பெறுது ம்.
இந்த யுத்தனேசியா நிஜமாவே இல்லை?
இல்லை, அது வந்து என்ன பண்ணுறதுன்னா, சில பேர் ஒன்றுமே ஒரு எல்லாம் எக்ஸ்டர்னல் சப்போர்ட், அதாவது வெளியிலேருந்து சப்போர்ட் கொடுத்துட்ருக்காங்க. இதுக்கு சுவாசிக்கிறதுக்கும் சரி, ரத்த ஓட்டத்துக்கும் சரி, எல்லாம் வெளியிலேருந்து வருது. அப்படி இருக்கும்போது அந்த உடல் வந்து ரெஸ்பாண்ட் பண்ணலன்றது நல்லா தெரிஞ்சு போனதுக்கப்புறம் தான் யுத்தனேஷியாவுக்கு போகிறாங்க.
பண்ணு.
அதனால் வந்து இது ஓகே. பட் ஆனால் நிறைய கொஸ்டின் இன்றைக்கி அந்த எத்திக்கல் கொஸ்டின் நிறைய இருக்குது.
எத்திக்கல் கொஸ்டின்.
ம்.
இப்போ இன்னைக்கு முக்கியமாக ஒரு விஷயம் சொல்லணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கேன். என்னென்னா, பெங்களூரில் இந்த ஃபுட் ரிசர்ச், ஃபுட் அனாலிசிஸ் பண்ணுறவங்க ஒரு 35 ஹோட்டலில், அதாவது தெருவில் இருக்க ஹோட்டலும், கையில் வண்டியில் தள்ளுறாங்கல்ல அவங்க ஹோட்டல்லையும் எல்லாத்துலேயும் அவங்க ஒரு அனாலிசிஸ் பண்ணாங்க.
ம்.
என்னன்னா, இது நம்ம வந்து இட்லி உலகத்திலே நல்ல ஒரு சாப்பாடு, யார் வேணா சாப்பிட்லாம் அப்படின்னு நம்ம இருந்துறோம்.
சீக்கிரம் ஜெரிச்சு போவோம். ம்.
ஆமாம், சீக்கிரம் செரிச்சிடும். அந்த மாதிரி ஒரு பொருளில் வந்து ஒரு கார்சியோஜெனிக்னா கேன்சர் காசிங் கெமிக்கல் வந்து அதில் இருக்குது அப்படின்னு அவங்க அனலைஸ் பண்ணியிருக்காங்க.
கெமிக்கல், நம்ம
எப்படி அது பாசிபிள்? நம்ம என்ன உளுந்து அரிசியை போட்டு வெந்தயம் போட்டு ஆட்டி நம்ம சாப்பிட்றோம், அதில் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கும்போது நிறைய ஹோட்டல்ஸ்லேயும் இந்த கைவண்டி தள்ளுறவங்க என்ன பண்ணுறாங்க, இட்லியை ஊற்றி துணி போட்டு இட்லியை துணியை நனைச்சி அதில் போட்டு அதில் தான் நம்ம இட்லி மாவை ஊற்றி வச்சு அப்புறம் எடுப்போம். ஆனால் இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா பிளாஸ்டிக் பேப்பர்ஸு
பிளாஸ்டிக் ஷீட்டை போட்டு
ஷீட்டை போட்டு அதில் இட்லியை ஊற்றி வச்சு அது என்ன ஆகுது, 7 நிமிஷம் 8 நிமிஷத்தில் அப்படியே தூக்கி கொட்டிக்கலாம். ரொம்ப சுலபம், அது ஒட்டாது எங்கேயுமே.
ஒட்டாது, ஒட்டாது. ஆமாம். ஆனால் அதுலேருந்து என்னென்ன
அதில் வந்து புற்றுநோய் வரக்கூடிய கெமிக்கல்ஸு நிறையா இருக்குது.
கெமிக்கல்
அதனால் நம்ம வெளியே போய் சாப்பிடும்போது ரொம்ப யோசனை பண்ணணும்.
கேர்ஃபுல்லாக தான் இருக்கணும்.
இப்போ நம்ம வீட்டில் என்ன பண்ணோம், துணி போடுறோம், இல்லாட்டினா கொஞ்சம் எண்ணெயை தடவி நம்ம ஏதோ ஒன்று பண்ணிக்கிறோம், அது ஓகே.
எண்ணெய் தடவை
ஆனால் இது மாதிரி இருக்கும்போது நம்ம வெளியே போகும்போது தோசை கூட சாப்பிட்லாம், கொஞ்சம் எண்ணெய் தான் நம்மளுக்கு கூட ஆகுமே தவிர இந்த மாதிரி கார்சியோஜெனிக் இதை நம்ம தூக்கிட்டு போவேணாம்,
இது மாதிரி ப்ராப்ளம். ஆமாம், அடிக்கடி டெய்லி சாப்பிட்றவங்களாம் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்க வேண்டும்.
கேர்ஃபுல்லாக இருக்கணும்.
Okay, right.
இந்த வாரம் நீங்கள் யார் யார் பிறந்த நாளை கொண்டாடுறீங்களோ, திருமண நாளை கொண்டாடுறீங்களோ, உங்கள் பிள்ளைய பிறந்த நாளை கொண்டாடுதுங்களோ, திருமண நாளை கொண்டாடுதுங்களோ, இல்லை உங்கள் வீட்டில் ஏதாவது ஒரு விசேஷம் நடக்குதோ, அதுக்காக நாங்கள் 2 பேரும் வேண்டுறோம், எல்லாம் நல்லா நடக்கணும்னு வாழ்த்துறோம். அதே சமயம் நம்மளை நிறைய பேர் தனிமையில் வாடுறோம், உடம்பு நல்லா இல்லாமல் போகிறோம், மனசளவில் ரொம்ப காயப்பட்டு போயிருக்கோம். இவங்க எல்லாத்துக்கும் சக்தியும் பலனும் வரணும்னு நம்ம எல்லாரும் சேர்ந்து வேண்டுவோம், வாழ்த்துவோம். நடக்கும். அடுத்த வாரம் பார்ப்போமா?
அடுத்த வாரம் பார்க்கலாமா? ஓகே.